இது என் இரவு இருள் எனது ஆடை ஒளி எனது நிழல். மனிதர்கள் பயப்படுகின்ற நேரம் எனக்கு அதுவே ஆனந்த நேரம். இன்று கால பைரவாஷ்டமி என் ஆலயத்தில் நிலவு ஒளி நனைந்த கற்சுவர்கள். மந்திரத்தின் மென்மையான ஒலி மாயமான இரவின் மத்தியில் நான் உங்களை அழைக்கிறேன். நீங்கள் என்னை வழிபட வரும்போது உங்கள் மனம் அமைதியாக இருக்கட்டும். பயப்படாதீர்கள். நான் காலத்தின் காவலன். பயத்தை அல்ல தைரியத்தை வழங்குபவன். திரிசூலத்தின் நுனியில் நின்ற தீப்பொறி அது உங்கள் கர்மத்தின் இருளை எரிக்கிறது. என் நாய் உங்களை நோக்கி சாந்தமாய் காத்திருக்கிறது. அது உங்களின் நம்பிக்கையின் வடிவம். இன்று இரவு சிலர் சொல்வார்கள். இது பயங்கர இரவு என்று. ஆனால் நான் சொல்வது. இது அருளின் இரவு. இந்த நேரத்தில் நீங்கள் ஓம் ஹ்ரீம் கால பைரவாய நமக எனச் சொல்லும் ஒவ்வொரு ஒலியும் உங்கள் வாழ்க்கையில் நேரத்தின் அருள் வழி திறக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே. சில நிமிடங்கள் அமைதியாக அமருங்கள். அந்த இருளில் உங்கள் இதயத்திலிருந்து வெளிப்படும் ஒளியை உணருங்கள். அதுதான் நான் கால பைரவன். உங்கள் உள்ளத்திலேயே நிற்கும் தெய்வீக நேரம். பயந்திடாதே மனிதா நேரம் உன்னை விழுங்காது. நீ நேரத்தோடு ஒன்றாகும் போது நான் உன்னுள் விழிப்பேன்.